பக்கத்துல வந்து ஜெயாமா தொட்டி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து வெறும் அஞ்சு குடும்பம் தான் இருக்கு.
நாம் எழுபது வருஷத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து இங்கே தான் இருக்கிறதுங்க. இருந்தாலும் நம்மளுடைய பிரச்சனை இப்போ வந்து என்னென்னா, தடம் இல்லை, தண்ணி வசதி இல்லை, நம்ம அப்படியே வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாத்துக்கும் கஷ்டம்தான். ஹாஸ்பிட்டல் இல்லை, ஒன்றும் இல்லை.
வேற உங்களுக்கு இங்க என்ன அடிப்படை வசதியே இல்லைன்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை, தடம் இல்லை, தண்ணி இல்லை.
ஓ, கரண்ட் இல்லை இன்னமும். அடிப்படை எந்த அடிப்படை வசதியும் இல்லை.
இல்லைங்க,
கழிவறையெல்லாம் இருக்க, பாத்ரூம்லாம் இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஏன் இங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லைங்க, அதுவும் இல்லை. ஏதோ நம்ம காடு செஞ்சுருக்கிறோம், பழைய காலத்துலேருந்து செஞ்சுருக்கிற காடு, அது நம்ம விட முடியாது. எப்படியோ பிடிங்குவாங்க. அதுதான் ச நமக்கு பிழைக்கிறதுக்கு வழிங்க. இது விட்டா நமக்கு எதுவுமே இல்லை.
இல்ல பசங்களாம் இருக்காங்க, சின்ன சின்ன குழந்தைங்களா, உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
உடம்பு சரியில்லை, நடந்து தான் போயிட்டு வரணுங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ஓ, நடந்துதான் போகணும்.
ஆமாங்க, வண்டி வசதி எதுவும் இல்லை, நடந்து தான் போயிட்டு வரணுங்க. பஸ்
எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்ட ஹாஸ்பிட்டல் இருக்கு?
மூணு கிலோமீட்டர் போகணுங்க.
மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும்.
ஆமாங்க, அதுக்கு அந்த பக்கம் தான் பஸ்ஸுங்க.
தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப solagar தொட்டியில ஒரு இரண்டு மூணு நாளா தங்கிட்டு இருக்கோம். அப்பதான் ஒரு தகவல் சொன்னாங்க, பக்கத்துல வந்து ஜெயாமா தொட்டி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து வெறும் அஞ்சு குடும்பம் தான் இருக்கு. சரி, அந்த இடத்த பார்க்கலான்ட்டு எங்க டீமோட நாங்க இங்க வந்தோம். இங்க வந்து பார்த்தா அஞ்சு குடிசைகள் இருக்கு. அவங்க கிட்ட நம்ம பேசி அவங்களோட பிரச்சனைகளை தெரிஞ்சுப்போம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப இந்த இடம் சுத்தி பார்த்தோம் நாங்க, காடா இருக்கு, நடுவுல மேட்டு மேல அஞ்சு குடிசை இருக்கு.
சரிங்க. ஆமாங்க, ஆமாங்க.
எப்படி நீங்க இங்க வாழ்றீங்க?
நாம் எழுபது வருஷத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து இங்கே தான் இருக்கிறதுங்க. இருந்தாலும் நம்மளுடைய பிரச்சனை இப்போ வந்து என்னென்னா, தடம் இல்லை, தண்ணி வசதி இல்லை, நம்ம அப்படியே வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாத்துக்கும் கஷ்டம்தான். ஹாஸ்பிட்டல் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் ஆனால் இந்த காலத்து தொந்தரவு ஏதோ ராகி போட்டு இங்கே காலத்தை ஓட்டிருக்கிறோம் சார்.
எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க வந்தீங்க? முத முதல்ல எப்ப இங்க குடியேறினீங்க?
தாத்தா இருக்கும்போது ச அப்படி இருந்து செட்டு தாங்க, குடிசல் தான்.
ஓ, அப்ப தாத்தா காலத்துல நீங்க இங்க வந்துட்டீங்க.
ஆமாங்க,
அப்ப இருந்து அந்த அஞ்சு குடிசை தான் இருக்கா?
ஆமாங்க.
இப்ப இங்க எப்படி நீங்க வந்து கரண்ட் கூட இல்லை இங்க.
கரண்ட் இல்லைங்க. ஏதோ தீ கட்டை போட்டு தீ பற்ற வச்சுக்கிறதோட சரிங்க. கரண்ட் இல்லை. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் காலத்தை ஓட்டிருக்கிறோம் சார். எதுக்கும் நம்மளுக்கு தொந்தரவு. ஹாஸ்பிட்டல் இல்லை, தண்ணி வசதி இல்லை, ரோட்டு இல்லை, தடம் இல்லை. அப்படின்னா சுற்றி கிரவுண்ட் ஆகிட்டாங்க, நமக்கு தடமே இல்லைங்க.
ஆனா இவ்வளவு பிரச்சனை இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஏன் இங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏதோ நம்ம காடு செஞ்சுருக்கிறோம், பழைய காலத்துலேருந்து செஞ்சுருக்கிற காடு, அது நம்ம விட முடியாது. எப்படியோ பிடிங்குவாங்க. அதுலேருந்து நாம் வச்சு நம்ம அதுதான் ச நமக்கு பிழைக்கிறதுக்கு வழிங்க. இது விட்டா நம்மளுக்கு எதுவுமே இல்லை.
இப்போ உங்களுக்கு இந்த இடத்த விட்டா வேற இடம் இல்லைங்கிறதுனால இங்க இருக்கீங்களா?
ஆமாங்க.
இப்போ கட்டாயத்தி பேர்ல இருக்கீங்களா?
ஆமாங்க. நமக்கு எது வசதி இல்லை. இது விட்டா நமக்கு வழியே இல்லைங்க.
இப்போ அரசாங்கம் உங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்து வேற இடத்துல வீடு கொடுத்தா போவீங்களா?
காடு இருக்குதுங்க. எப்படிங்க நம்ம வீடு கொடுத்தா?
அப்ப கட்டாயத்தின் பேர்ல நீங்க இல்ல.
ஆ இல்லைங்க.
இப்ப சுத்தி வனவிலங்குகள்லாம் வருமா?
வருங்க. ஆனை வரும், பன்னி வரும், மான் வரும், மயில் வரும், எல்லாம் வருதுங்க.
வீட்டுக்கிட்டே வரும்.
வரும்.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நம்ம அது தீக்கி கட்டை போட்டு தீ நெருப்பு போட்டு இருந்தால் கொஞ்சம் பக்கமாக வந்து விளங்கிடுதுங்க.
போயிடும், இங்க வராது.
வராதுங்க.
இப்போ வனவிலங்குகள்லாம் சுத்தி வரும் இல்லையா?
ஆமாம், வருதுங்க.
அப்ப நீங்க எப்படி தற்காத்துப்பீங்க? சுத்தி காடு, நடுவுல மேடு மாதிரி தான் இருக்கு இந்த இடம்.
காடு. ஆமாங்க, இருக்குதுங்க.
இங்க கிட்டத்தட்ட அஞ்சு குடிசை இருக்கு. எப்படி உங்களை பாதுகாத்துக்கிறீங்க?
நாம் தீ நெருப்பு போட்டு காவல் ஒரு ஆள் உட்காந்தா ஒரு ஆள் தூங்குறது, ஷிஃப்ட் பார்த்துக்குவோம்.
ஓ, ஒரு ஒரு ஆளா ஷிஃப்ட் மாத்தி ஷிஃப்ட் மாத்தி காவல் காப்பீங்களா?
ஆ ஷிஃப்ட் பார்த்துக்கிறது. ஆமாங்க.
வேற என்னென்னலாம் பண்ணுவீங்க?
வேறு அதுதாங்க, ராய் போடுவோம், சோளம் போடுவோம். அது விளைஞ்சி எடு எடுக்கிறோம். அது ராய் வச்சுக்கிறோம், சோளம் விற்றுருவோம். தண்ணி வசதி இல்லை. அது மழை பெஞ்சால் தான் நம்ம இங்கே.
வானம் பார்த்தா பூமியா இருக்கு.
ஆமாங்க.
வேற உங்களுக்கு இங்க என்ன அடிப்படை வசதியே இல்லைன்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை, தடம் இல்லை, பாதை இல்லை, தண்ணி இல்லை.
ஓ, கரண்ட் இல்லை இன்னமும், பாதை இல்ல. ஆ, அடிப்படை எந்த அடிப்படை வசதியும் இல்ல.
இல்லைங்க.
கழிவறையெல்லாம் இருக்கா? பாத்ரூம்லாம்?
இல்லைங்க, அதுவும் இல்லை.
பாத்ரூமும் இல்ல.
இல்லை.
ஓ, இப்ப எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாம நீங்க என்ன வாழ்றீங்க?
ஆமாங்க.
இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஏன்னா உங்க பூர்வீக இடம், இதை விட்ட வேற இடம் இல்லை.
வேறு இடம் இல்லைங்க.
ஐயா, எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாம இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ ஒரு கடைக்கு போறதுக்கோ இல்ல பசங்களாம் இருக்காங்க சின்ன சின்ன குழந்தைங்கள, உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
உடம்பு சரியில்லை, நடந்து தான் போயிட்டு வரணுங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ஓ, நடந்து தான் போகணும்.
ஆமாங்க. வண்டி வசதி எதுவும் இல்லை, நடந்து தான் போயிட்டு வரணுங்க. பஸ்ஸு
எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்ட ஹாஸ்பிட்டல் இருக்கு?
மூணு கிலோமீட்டர் போகணுங்க.
மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும்.
ஆமாங்க. அதுக்கு அந்த பக்கம் தான் பஸ்ஸுங்க.
இப்போ மல்லிகை ஜாமான், பால் இது மாதிரி வாங்குறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
எல்லாம் நடந்து தான் போய் வாங்கிட்டு வரணுங்க.
உங்களுக்கு அரசாங்கம் எது மாதிரி உதவிகள் செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு வந்து தண்ணி, கரண்ட்டு, வீடு, இது தடம், இதில் ஹெல்ப் பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் நான் இன்னும் கொஞ்சம் முன்னேறிக்கலாங்க.
எப்படியா தடம் இல்லாம போச்சு? ஏன்னா இப்போ நாங்களே வந்தோம், எங்க டீமே வர்றப்ப பார்த்தீங்கன்னா குண்டும் குழியில ஏறி அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்தோம்.
ஆமாங்க.
எப்படி ஒரு தடம் இருந்திருக்கும் இல்லையா? எப்படி தடமே இல்லாம இருக்கு?
பழைய காலத்தில் பழைய தடம் இருந்ததுங்க. அதெல்லாம் அவங்கவுங்க வாங்கி எல்லாம் கவர் பண்ணிட்டாங்க. இப்போ என்னென்னா நம்ம தடம் இங்கே பட்டா வச்சுக்கிறீங்களா, பட்டா வச்சுருந்தா தடை தர்றோம் அப்படின்ட்டு அவங்க கேட்குறாங்க. நான் கேட்கும்போது
ஓ, இப்போ நீங்க இருக்க இடங்கள்ல பட்டா கிடையாது உங்களுக்கு.
பட்டா கிடையாது, ரெவன்யூ தான்,
என்னென்ன சர்டிபிகேட் இருக்கு உங்களுக்கு இங்க இருக்க இடத்துல?
பீமா தான் இருக்குதுங்க.
ஓ, பட்டா இல்லை உங்கள்கிட்ட.
பீமா பட்டா இல்லை.
ஆனா இது உங்களோட பூர்வீக இடம் தான் சொல்றீங்க.
ஆமாங்க.
அது எப்படி சொல்றீங்க பட்டா இல்லை அப்படி எப்படி உங்க இடம்னு சொல்றீங்க?
பீமா வச்சு தாங்க நம்ம காலத்தை ஓட்டுறோம்.
ஐயா, அந்த பீமான்னு சொல்றீங்க இல்லையா, பீமானா என்ன?
அது வந்து நம்மளுக்கு அதுதான் அத்தாட்சி மாதிரி ஆதாரம் கொடுத்துருக்குதுங்க கவர்மெண்ட்டில். அதை வச்சு தான் நம்ம ஓட்டுறோம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, முதல்லலாம் வேலி கீலி கம்பி கிம்பி எதுவுமே இருக்கல, எல்லாம் ஃப்ரீயாக இருந்தது, இருந்தோம் தாத்தா காலத்துல இருந்து. இப்போ வந்து என்னென்னா அக்கம் பக்கமாக தோட்டம் வாங்கிட்டு எல்லாம் புது நெருக்கடி வந்துச்சுங்க நம்மளுக்கு எல்லாம். இப்போ எங்கே போ போகிறது வர்றதுங்கிற நம்மளுக்கு இப்போது கஷ்டங்க.
உங்க பக்கத்து இடங்கள்லாம் வந்து தோட்டமாக்கிட்டாங்க.
கவர் பண்ணிட்டாங்க.
இப்போ உங்களுக்கு பாதையே இல்லை.
பாதையே இல்லைங்க,
நீங்க கேட்டிருக்கீங்களா? ஆனா எங்களுக்கு பாதை விடுங்கன்னு சொல்லி கேட்டீங்களா?
கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கேட்டோம் கேட்டோம்
எதனால கொடுக்க மாட்டேன்? நாங்க ஒரு இங்க ஒரு அஞ்சு குடும்பம் இருக்கீங்க அப்படிங்கிறப்ப எப்படி பாதையே இல்லாம இருக்கு? அதுக்கு போராடினீங்களா நீங்க?
அதுக்கு போ போராடினா கேட்டாங்க. நம்ம த தர முடியாது, நாமெல்லாம் தர முடியாது. ரெண்டு மூணு கேங்கை சேர்ந்துட்டாங்க அவங்க. நெருக்கடி இப்போ வந்துருச்சுங்க. நம்ம தர முடியாது, தர தர முடியாது அப்படின்னு சொ கே சொல்கிறாங்க. இப்போ இப்போ நம்மளுக்கு வந்து பயங்கர நெருக்கடி ஆகிட்டு இப்போ கஷ்டங்க.
இப்ப போய் அதுக்கு கேஸ் கொடுத்து ஏதாச்சும் கோர்ட்ல பாத்தீங்களா பாதைக்கு?
பார்க்கலைங்க.
ஏன் பார்க்கல?
அது வந்துங்க அவங்க எல்லாம் பெரிய பெரிய ப- பணக்காரருங்க. நாம் போய் அவங்கக்கிட்ட மோத மோத முடியாது. அவங்க பணம் வச்சு இப்படி பண்ண பண்ணிடுவாங்க. நம்ம ஏழைங்க போய் அவங்களெல்லாம் கே கேட்டால் அவங்க ஃபஸ்ட்டே நம்ம பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. நம்ம கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க. நம்ம பேச்செல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க.
பணம் இருக்குங்கிற ஒரே காரணத்துல உங்களுக்கு பாதை கூட விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க.
உங்கள்ட்ட ஆனா கவர்மெண்ட் ப்ரூஃப் இருக்கு, அந்த பீமான்னு சொல்லக்கூடியது அது கவர்மெண்ட் ப்ரூஃப் தான்.
ஆ இருக்குதுங்க. ஆமாங்க.
இப்போ இது இல்லாம வேற என்னென்ன க- கஷ்டம் இருக்கு அவங்களுக்கு இங்க?
வீடு இல்லை, ஷெட்டு தான்.
ஏன் இப்போ வந்து வெயில் காலம், அதனால இந்த அஞ்சு குடிசையில இருக்கவங்களுமே வெயில் காலத்துல போயிட்டு வர முடியுது, இந்த காட்டுக்குள்ள மேட்டுக்குள்ள இறங்கி ஏறி.
ஆமாம். ஆ வர முடியுது, வரலங்க.
இப்போ மழை காலத்துல எப்படி இதுல போக முடியும்? அங்க உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கு மழை காலத்துல?
மழை காலத்தில் வந்து வழுக்கி விடுதுங்க, முழம் போகணும். அப்போ கடையிலேருந்து பாதி வழி இருந்தால் பாதி வழி மழைக்கு மாட்டிக்குவோம். அங்கேருந்து வந்து பார்த்தோம்னா இங்கே ஷெட்டெல்லாம் காற்று பறந்து எல்லாம் தூக்கி தூக்கி கண்ணை பண்ணி எரிஞ்சிடுதுங்க. மறுக்காத குட்டான பண்ணுறது, மறுக்க காற்று அடித்தா ம மறுக்க பிடுங்கி விட்டுருதுங்க. எல்லா கஷ்டத்துக்கு கொஞ்சம் இருக்கிறாங்க.
உங்களுக்கு அந்த மாதிரி மழை காலத்துல வச்சு மறக்க முடியாத சம்பவம் வச்சு நடந்திருக்கா?
நடந்துருக்குதுங்க.
என்ன நடந்துச்சு?
வீடெல்லாம் ஷெட்டெல்லாம் பிடுங்கி எல்லாம் வேஸ்ட்டாக காற்று எல்லாம் பறந்து எல்லாம் க குடம் பாத்திரம் சட்டி எல்லாம் கண்ணா பின்னு வீசி பசங்க எல்லாம் நனைஞ்சு எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிறாங்க.
அப்ப அந்த நேரத்துல நீங்க என்னய்யா பண்ணுவீங்க?
என்ன பண்ணுறதுங்க, எல்லாம் பொறுக்கி குட்டான போட்டு ஏதோ மறுக்கா நேஞ்சு மறுக்க இருக்கிறது.
இவ்வளவு கஷ்டம் ஏற்படுதுல்ல, ஆனா உங்களுக்கு அப்ப இந்த இடத்த விட்டு போகணும்னு தோணலையா?
தோணலைங்க. நம்ம இடம் விட்டா யாரை பிடிங்குவாங்க, இல்லைன்னா வந்து உட்காந்துக்குவாங்க. இது விட்டா நம்மளுக்கு வழியே இல்லைங்க.
இப்ப அடுத்து மழை காலம் இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு கழிச்சு வர ஆரம்பிச்சிரும்.
ஆ வர ஆரம்பிச்சுங்க.
இப்ப வர ஆரம்பிச்சோன்னே உங்களுக்கு மழை காலம் வருதுனாலே உங்களுக்கு என்ன தோணுங்க?
காற்று பயம், இடி மின்னல் காற்று பயம், இதுதான் நமக்கு பயமாகுதுங்க.
இப்ப மழை காலத்துக்கு எப்படி தயாராகுவீங்க நீங்க இந்த அஞ்சு குடிசையில இருக்கவங்க?
மழை மழை காலத்துக்கு அந்த பேப்பர் கீப்பர் எல்லாம் மூடி காய்கறி எல்லாம் மூடி இல்லை கொஞ்சம் கட்டி வச்சுக்குவோம். அப்புறம் மழை பெஞ்சதுன்னா ஏதோ தேட்டிட்டு விட்டு ராகி சோளங்களை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்குவோங்க.
உங்க வாழ்வாதாரத்துக்கு என்னய்யா பண்றீங்க?
நாம் தோட்டத்து வேலைக்கு போகிறோம், விட்டா பாங்காட்டுக்கு தேன் எடுக்கிறதுக்கு போகிறோம், பாசம் எடுக்கிறதுக்கு போகிறோம், கடுக்காய் எடுக்கிறோம். எல்லாம் நம்ம சேகரிப்பு பண்ணி நம்ம காலத்தை ஓட்டுறோம்.
அதுல வர வருமானம் உங்களுக்கு போதுமானதா இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சமாக அப்பவும் பத்தாதுங்க, பத்தாது.
ஆனா பசங்களை இப்ப படிக்க வைக்கிறீங்களே ஸ்கூல்ல, பசங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு இங்க இருந்து பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு?
ஆ போ போகிறாங்க, படிக்கிறதுக்கு போகிறாங்க. அது காலையில் நடந்து தான் போகணுங்க.
எவ்வளவு தூரம்?
மூணு கிலோமீட்டர் போகணும் நடந்து. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பஸ்ஸு.
ஆனா இப்ப எப்படி சின்ன சின்ன பிள்ளைங்க எப்படி தனியா நடந்து போவாங்க?
அதுக்கு கூப்பிட்டு போய் நம்ம விடணுங்க.
மூணு கிலோமீட்டர் நீங்க கூட்டு போய் விட்டு பஸ் ஏறி அப்புறம் போய் படிச்சுட்டு ரிட்டர்ன் வரணுமா?
நம்ம மறுக்க வரணும் வரணுங்க.
பசங்க எப்படி அப்புறம் ஒழுங்கா படிக்க முடியும்? இவ்வளவு தூரம் நடந்தெல்லாம் போய் படிச்சாங்கன்னா கஷ்டப்படுவாங்க இல்லையா?
கஷ்டதாங்க.
இப்ப வெயில் காலம், அதனால மூணு கிலோமீட்டர் நீங்க நடந்து கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டு திருப்பி கூப்பிட்டு வந்துடுறீங்க.
ஆமாங்க.
இப்ப மழை காலத்துல என்ன பண்ணுவீங்க பசங்க?
மழை காலத்தில் போக முடியாதுங்க.
ஓ, மழை காலத்துல ஸ்கூல் போக முடியாதா?
போகிறாங்க, மழை இல்லைன்னா போகலாம். ம மழை பெஞ்சிருச்சு இருந்தால் போக முடியாதுங்க, போக முடியாதுங்க.
ஓ, மழை பெய்யுற அன்னைக்கு ஸ்கூல் போக முடியாது. பசங்களுக்கு படிப்பு பாதிக்கும் இல்லையா?
பாதிக்குதுங்க. நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, பாதிக்குதுங்க. அதை இந்த இந்த பேப்பைக்கு பாரு மழை காய் ஏதாவது போட்டு மூலமாக கொஞ்சம் சாட்டி விட்டு வரணுங்க. மறுக்கா சாயந்தரம்
ஸ்கூல்ல இருக்க ஆசிரியர்லாம் கேட்பாங்களா, ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வரதில்ல மழை காலத்துல?
கேட்பாங்க கேட்பாங்க நம்மளுக்கு கஷ்டம், மழை இல்லை, மழை பெஞ்சிருச்சுன்னு நம்மளுக்கு வர முடியாது, கஷ்டங்க அப்படின்னு நம்ம கேட்க சொல்லிக்கணுங்க அவங்களுக்கு.
இப்ப இங்க வந்து நான் பார்த்த கரண்டே இல்லை இங்க யார் வீட்லயுமே.
கரண்ட் கரண்ட் இல்லைங்க.
எப்படி பசங்க படிக்கிறாங்க நைட் நேரத்துலலாம்?
நைட் நேரத்தில் வந்து இந்த சின்ன பேட்ரி டார்ச் வச்சுட்டு படிச்சுக்குவாங்க.
மழை காலத்துல?
மழை காலத்தில் இந்த பேட்ரி தாங்க டார்ச் அடிச்சு அந்த தீ கொ கொண்டை போட்டு அந்த இதில் வந்து எழுதிக்கிறதுங்க.
இப்ப இது மாதிரி சொன்னீங்க, மழை காலத்துல பசங்க போக மாட்டாங்க, டீச்சர்ஸ் கூட கேட்பாங்கன்னு சொல்றீங்க. அவங்க யாராவது வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்களா, ஏன் பசங்க வரதில்ல, என்ன காரணம் அப்படின்னு பார்க்க வந்திருக்காங்களா?
யா யாரும் வந்து யாரும் வந்து பார்க்கலைங்க, யாரும் வந்து பார்க்கலைங்க.
இப்ப உங்களுக்கு பஞ்சாயத்து தலைவர் அது மாதிரிலாம் இருக்காங்களா?
இருக்காங்க, அவங்க அதை வந்து கவனிக்கிறது இல்லைங்க,
ஓ, அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுமே கவனிக்கிறது கிடையாதா?
கவனிக்கிறது கிடையாதுங்க.
இப்போ ஓட்டு கேட்கறதுக்கு வருவாங்களா?
ஆ ஓட்டு கேட்க வருவாங்க.
அப்ப நீங்க கேட்பீங்களா, ஓட்டு கேட்க ஒண்டி வரீங்க, எங்களுக்கான அடிப்படை வசதி கூட இல்லை, அதை ஏன் பண்ணி தர மாட்டேங்கிறீங்க?
செய்கிறோம் செய்கிறோம் அப்படின்னு செய்கிறது இல்லைங்க. ஓட்டு
ஆனா கழிவறை வந்து அரசாங்கமே கட்டி தருது இல்லையா?
இல்லைங்க, எதுவும் கட்டலை,
அந்த இது உங்களுக்கு வரல என்ன திட்டம்?
வரலைங்க.
இப்ப செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றீங்க. அது எத்தனை காலம்? கிட்டத்தட்ட நீங்க எழுபது எண்பது வருஷமா இங்க இருக்கேன்னு சொல்றீங்க.
ஓட்டு போ போட போட பக்கம் வந்தால் அது செய்கிறது இது செய்கிறப்ப சொல்லுவாங்க. அப்புறம் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் எதுவும் கவனிக்கிறது இல்லைங்க.
இல்ல அடுத்த தடவை ஓட்டு கேட்டு வரப்ப சொல்லுவீங்களா இல்லையா? போன தடவை சொன்னதுக்கு நீங்க எதுவுமே சரி கேட்பீங்களா இல்லையா?
கேட்போம், செய்யல செய்யலை இன்னும் வரல, மேலாடத்துலேருந்து இன்னும் ஒன்றும் பட்ஜெட் வரல, செய்யல செய்யல அப்படின்ட்டு ஏமாற்றிட்டு ஏமாற்றிட்டே போயிடுவாங்க.
என்ன சொல்லுவாங்க அவங்க? ஏன் அப்படி பண்றாங்க? ட்ரைபல்ஸுங்கனால அப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க. யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் படித்தவங்க இல்லை, யாரும் பத்திரமா கேட்குறவங்க ஆள் இல்லை அப்படின்னு அவங்க வந்து கண்டுக்கிறது இல்லைங்க.
இப்ப இதை நீங்க வந்து சட்டப்பூர்வமா எடுத்துட்டு போக முடியுமா? எடுத்துட்டு போவீங்களா சட்டப்பூர்வமா?
நம்ம நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, தெரியாது,
அதெல்லாம் தெரியாது. சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு பண்ண வேண்டிய, உங்களுக்கு செய்ய வேண்டிய சலுகை செய்ய மாட்டேங்கிறாங்க.
செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஏன் உங்களுக்கு உணவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ராகி இருக்குதுங்க, ராகி மில் பண்ணிக்குவோம். செமந்து போய் ஒரு பத்து கிலோ பத்து கிலோ எடுத்து போய் மாவாட்டு வந்துடுதுங்க. அதை வச்சு கா காட்டில் தழை கிழ கீரை பறித்து கொள்ளு விளைஞ்சிக்குவோம். கொள்ளுகள் கொஞ்சம் போட்டு அதுக்கு அது கூட களி உருண்டை பண்ணி பண்ணி அது சாப்பிட்டு அப்புறம் ரேஷன் கடையில் அரிசி கொடுப்பாங்க, அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு உணவு பண்ணிக்கிறோம் சார்.
இதை வச்சுதான் உங்க வாழ்க்கை ஓடுது இப்ப.
ஆமாங்க.
இப்போ இது உங்க காலம் வரைக்கும் ஓகே. இப்போ அடுத்து பசங்க இருக்காங்களே, பசங்கெல்லாம் என்னென்ன படிச்சுட்டு இருக்காங்க இங்க இருக்க பசங்கெல்லாம்?
பசங்க ஒரு அஞ்சாவது ஆறாவது ஏழாவது இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்காங்க.
அந்த அஞ்சாவது ஆறாவது ஏழாவது படிக்கிற பசங்களுக்கு இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போறப்ப மற்ற பசங்களையும் பார்ப்பாங்க இல்லையா?
பார்ப்பாங்க.
இப்போ நமக்கு அடிப்படை வசதி கூட இல்லைன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து என்னைக்காவது கவலைப்பட்டிருக்காங்களா?
ஆ சொல்லியிருக்கிறாங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
உங்கள் அப்பா அம்மா ஒன்று என்ன செய்கிறாங்க, இதை கேட்பாங்க. எங்கள் அப்பா அம்மா வேலைக்கு போவாங்க. வந்தால் நம்மளுக்கு ஸ்கூலுக்கு வர்றதுக்கு தொந்தரவு, மழை பெஞ்ச மழை காலத்துக்கு தொந்தரவு, வெயில் காலத்துக்கு எப்படி வந்து கூலி கீலி பண்ணி ஏதோ நமக்கு அது சாப்பாடு போக்குவரத்தில் பண்ணி தாட்டி விட்றாங்க. மழை காலத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு இல்லை அறிமுகம் சொல்கிறாங்க பசங்க.
இல்ல பசங்க வந்து மத்த பசங்களை பார்த்துட்டு அவங்க வீடு அப்படி இருக்கு, அவங்க அம்மா அப்பா அப்படி இருக்காங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா?
இல்லைங்க, சொன்னதில்லை.
அது மாதிரி சொன்னதில்ல. இந்த அஞ்சு குடும்பம் இங்க வாழ்றீங்க, உங்க காலம் வரைக்கும் நீங்க போக மாட்டேன்னு சொல்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ பசங்க ஒரு வேளை விரும்புனா இந்த இடம் வேணாம்னு நினைச்சா என்ன பண்ணுவீங்க?
அதான் நாம் இருக்கிற வரைக்கும் அவங்க எப்படியோ காலத்தை விட்டு இருக்கட்டுங்க.
இப்போ உங்க காலம் வரைக்கும் இங்க இருப்பீங்க, பசங்க இருக்கிறது இருக்காது அவங்களோட விருப்பம் சொல்றேன்.
அவங்களுக்கு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி கொடுக்கலாங்க. இது இடம் விடக்கூடாதம்மா, இது நீங்கள் வச்சுட்டு ஏதோ நம்ம மாதிரி ஏதோ காலத்தை விட்டு போங்க அப்படின்னு நாம சொல்ல சொல்லி கொடுக்கணுங்க அவங்களுக்கு, பசங்களுக்கு.
தண்ணி எப்படி உங்களுக்கு இங்க வருது?
தண்ணி இங்கே பக்கத்தில் தோட்டத்துக்காரர் கொடுக்க கொடுக்குறாங்க. மழை காலத்துக்கு பிரச்சனை இல்லை, குழி மேட்லெல்லாம் எடுத்துக்கிறோம்.
ஓ, குழிமேட்டில் சேகர சேகரிக்கப்படுற தண்ணியை வந்து நீங்க எடுத்துப்பீங்க குடிக்கிறதுக்கு?
எடுத்துக்கிறோம். குடிக்கிறதுக்கு அதே தான்.
ஓ, அந்த தண்ணியை குடிப்பீங்க.
ம், வடிகட்டி அதை குடிச்சிக்கிறதுங்க. அவங்க இப்போ வெயில் காலத்துக்கு அந்த தோட்டத்துக்காரர் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதான் அவங்க நினச்ச டைமுக்கு தான் கொடுப்பாங்க, ஆனால் எல்லா டைமுக்கும் கொடுக்க மாட்டாங்க.
ஓ, அவங்க நினைச்சா கொடுப்பாங்க.
ஆமாங்க. அது வரைக்கும் நம்ம காத்துட்டு இந்த மாதிரி ட்ரம் கிம்முக்கு அவங்க விட்ட நேரத்துக்கு ரெப்பிக்கு வச்சுக்கிறது சரிங்க. இப்போ பாருங்க, இன்றைக்கி க தண்ணியே இல்லை. இன்றைக்கி அவங்க விட விட வரைக்கும் நம்ம தண்ணி காத்துட்டே இருக்கணும். அது மீறி அந்த தண்ணி மட்டமாக இல்லைன்னா நம்ம ஊற்று தண்ணி தான் போய் வடிகட்டி எடுத்துக்கணுங்க. எடுத்து அது ஆ எடுத்து அதை நம்ம பயன்படுத்திக்கணுங்க.
ஊற்று வடி தண்ணி எடுத்துப்பீங்க. அந்த ஊற்று தண்ணிலாம் சொல்றீங்க இல்லையா, சேகரிக்க கொஞ்சம் சேர்ந்துருக்க தண்ணி எடுத்து குடிப்போன்னு, அதனால உங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருதா?
ஆமாங்க. ஆ
அது மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
இல்லை இல்லைங்க, அது மாதிரி இல்லை.
அது மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அது நம்ம ஒத்துக்குதுங்க. அது தண்ணி வந்து ஒத்துக்கு ஒத்துக்கிடுச்சு ஒத்துக்குது.
அதே மாதிரி இப்போ இங்கே கிட்டத்தட்ட எழுபது வருஷம் முன்னாடி வந்தோம்னு சொல்றீங்க.
ஆமாங்க.
அந்த குடும்பத்துலேருந்து யாராவது ஒருத்தவங்க வெளியேறி போயிருக்காங்களா? இல்லை எங்களால் இங்கே இருக்க முடியாதுன்னு எல்லாருமே இங்கே தான் இருக்கீங்க.
இல்லைங்க, யாரும் போகல. ம்,
இப்போ ஒவ்வொரு நாள் காலையில நீங்கள் எழுந்திருக்கிறப்ப ஷோ இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்குடா அப்படின்னு சொல்லி தினந்தோறும் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன?
ஆமாங்க. சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து த தடா, தண்ணி, நம்மளுக்கு சட்டு நீட்டாக இருந்துட்டால் நமக்கு பிரச்சனையே இல்லைங்க.
இல்லை டெய்லி எழுந்திருக்கப்ப உங்களுக்கு இதான் தோணுமா?
தோணுதுங்க டெய்லி.
எந்த மாதிரி வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துட்டா நாங்கள் இங்கேயே இன்னும் சந்தோஷமா இருப்போம்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு வந்து தடா, தண்ணி, வீடு, கரண்ட்டு போக்குவரத்து இதை செஞ்சு கொடுத்தா நம்ம இருந்துட்டு காலத்தை ஓட்டிடலாங்க.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு தண்ணியா தேவைப்படுது?
நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஆறு குடம் ஏழு குடம் தண்ணி வேணுங்க ஒரு ஃபேமிலிக்கு.
ஒரு ஃபேமிலிக்கு மொத்தமா எவ்வளவு தண்ணி தேவைப்படுதுங்க?
தண்ணி வந்து ஒரு ஆயிரம் லிட்ரு ஐநூறு லிட்டர் தான் தேவைப்படுது டெய்லி.
ஐநூறு லிட்டர். இப்போ நீங்க அவங்க தண்ணி விடலைன்னா போய் தூக்கிட்டு வந்து நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கு.
ஆமாங்க.
இப்போ அந்த ஆறு கூட தண்ணியிலே சமைக்கிறது, குளிக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே பண்ணிப்பீங்களா?
இல்லைங்க, குளிக்கிறதுக்கு ஊற்று தண்ணி எடுத்துக்கிறோம்.
ம்
சாப்பிட்றதுக்கெல்லாம் அந்த ஆறு குடம் தண்ணியில் தான் மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
ம் இப்போ நீங்க இங்க பார்த்தோம், சுற்றுப்புறம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல சுற்றுப்புறம்னு சொல்ல முடியாது.
ஆமாங்க.
இப்போ அதனால ஏதாவது நோய்கள் ஏற்படுதா?
நோய்கள் வந்து காய்ச்சல் வரும், காய்ச்சல் வந்தால் கடையில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்குவோம்.
ஹாஸ்பிட்டல் போக மாட்டீங்க.
பயங்கரமாக இதானா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம். அது நடந்து தான் போய் மூலமாக நடந்து தான் போய் வரணும்.
இப்போ இது மாதிரி இந்த சுற்றுச்சூழலை வாழ்றீங்க, யாராவது ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்களா?
இறந்துருக்குறாங்க.
யாரு?
எங்கள் மச்சனார் இறந்துட்டாருங்க. இப்போ மூணு மாதம் ஆச்சு.
எப்படி இறந்தாங்க?
அவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாருங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலில் அங்கே இங்கே கூப்பிட்டு போய் காமிச்சோம். அதுவும் ஒத்து வரலைங்க. அப்படி ஒரு அளவுக்கு இருந்துட்டு நல்லாவே இருந்துட்டு இறந்துட்டாருங்க. நெஞ்சு வலி அப்படின்ட்டு இறந்துட்டாருங்க.
ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
ஹார்ட் அட்டாக் வந்து.
சிகிச்சை அளிக்க முடியல உங்களை இங்கே கூட்டு போய்.
ஆமாங்க, அழைக்க முடியல.
இப்போ நான் கூட பார்த்தேன், ஒருத்தவங்க கை குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க.
ஆமாங்க
கை குழந்தைய தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தாங்கன்னாங்க.
ஆமாங்க.
எதனால என்ன ஆச்சு அந்த குழந்தைக்கு?
நான் உடம்பு சரியில்லாமல் மூக்கு எல்லாம் அடைச்சி உடம்பு சரியில்லாமல் இருந்ததுங்க பனினால்.
பனினால
அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து எடுத்துகிட்டு போய் நாலு ஊசி போட்டாங்க. அது ஊசி நாலு ஊசி போட்டு குழந்தை தாங்க முடியல. மறுக்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் பா கூப்பிட்டு வந்தாருங்க.
தங்கி இருந்து வந்தாங்களா?
தங்கியிருந்து வந்தார்.
ஏன் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்றீங்க, ஹார்ட் அட்டாக் வந்து அவங்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியல, இங்க வந்து போறதுக்குள்ள இறந்துட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாங்க.
அப்படி இருந்தும் ஏன் இந்த இடத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நம்ம இந்த இடத்துல இருக்கணுங்க, நம்ம பூமி விடக்கூடாது அப்படின்னு தான் இருக்கிறோங்க. இருந்தாலும் யாரை என்ன கேட்டு நம்ம என்ன வழி பண்ணணுங்கிறத நம்மளுக்கு இன்னமும் நம்மளுக்கு அறிமுகம் தெரியாதுங்க.
சரியா? இப்போ பெண்கள்னு எடுத்துக்கிட்டா கர்ப்பிணி பெண்கள், வயதான பெண்கள், இல்லை வயசு பொண்ணு இருந்தாலுமே பெண்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி தேவைப்படும். அவங்களுக்குன்னு ஒரு சில இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்படி இந்த இடத்துல பண்றாங்க?
இந்த இடத்துல பண்ண முடியாது. போனால் நடந்து தான் போய் இப்போ வரணுங்க. இல்லை யாராச்சும் வண்டி கிண்டி பிடிச்சி நடந்து போய் மலை ரோடு பக்கத்தில் போய்
இல்லை கர்ப்பமா இருக்காங்க, அந்த டயத்துல என்ன பண்ணுவாங்க?
அந்த டைம் தான் ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
குழந்தெல்லாம் எங்க வீட்லயே பிறந்துருமா?
நான் வீட்டில் பிரசவம் இருங்க.
ஓ, குழந்தை வீட்லயே பிரசவம் ஆயிருமா? எப்படி?
அதான் பழைய மனுஷர் இருக்கிற அம்மா பாட்டியால் இருப்பாங்களா, அங்கேருந்து கொஞ்சம் அவங்க டாக்டர் மாதிரி கொஞ்சம் ப பழைய காலத்து இருந்த மாதிரி பார்த்துக்குவாங்க. பார்த்தா அது பிரசவம் ஆயிருங்க.
இப்போ வந்து பிரசவம் வீட்லயே பார்ப்பாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாங்க.
சில பிரசவம்லாம் கிரிட்டிக்கலா இருக்கும், குழந்தை தலை சுத்தி இருக்கும், இல்ல கொஞ்சம் பிரசவம் ஆகாம இருக்கும். அந்த டயத்துல என்ன பண்ணுவீங்க?
அந்த டைமில் வந்து நம்ம ஏதோ வண்டி பிடிச்சி தான் போய் போயிட்டு வரணுங்க மெதுவாக.
அப்போ ஒரு வேளை நான் சும்மா சொல்றேன், மழை பெய்யுது, அந்த டயத்துல பிரசவம் ஆகி பாதியோட நிக்குது, அப்ப என்ன பண்ணுவீங்க?
அப்போ நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
ஏதாச்சும் நடந்திருக்கா அது மாதிரி?
இன்னும் நடக்கலை, இது வரைக்கும் நடக்கலை.
அது மாதிரி நடந்தது இல்லை. இப்ப காசு இல்லாம ஒரு வாரம் ரெண்டு வாரம் வீட்லயே இருக்காங்க, ஆள் பலம் இல்லை கொண்டு போறதுக்கு, அது மாதிரி சூழ்நிலை இருக்கா?
அது கஷ்டங்க, சூழ்நிலை கஷ்டம் தாங்க இருக்குது.
ஓ, அது மாதிரி சூழ்நிலை இருக்கு.
ஏதோ நடந்துருக்குதுங்க.
அது மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா உங்களுக்கு? ஏதாச்சும் நடந்திருக்கா? என்னதுயா?
நம்மளுக்கு வந்துங்க ஹாஸ்பிட்டல் போக முடியாமல் காசு இல்லாமல் இருந்தோம். ஒரு ஒரு சில சமயத்தில் சாப்பாடு கூட கஷ்டமாக இருங்க. அந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறோம்.
அந்த நேரத்துல என்ன பண்ணுவீங்க? சாப்பாடு கஷ்டமா இருக்கு, அப்ப என்ன பண்ணுவீங்க?
அப்போ என்ன பண்ணுறது? அப்போ வீட்டில் ரெண்டு பேர் இருந்தால் ஒரு ஆள் போ வேலைக்கு போகிறது, ஒரு ஆள் வீடுக்கு மா ஆடு மாடு பார்த்துக்கிறது. அவங்க போய் சம்பாரிச்சிட்டு வந்து தான் ஒரு வாரம் நம்ம நான் ஒரு வாரத்தில் கணக்கு முடிக்கிற கழிச்சிடுறேன், வேலை செஞ்சு கழிச்சிடுறேன் அப்படின்னு அவங்க சொல்லி கிள்ளி ஏதோ அவங்க கையில் கொஞ்சம் அமௌண்ட் வாங்கிட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கிறேன்.
இப்போ வெயில் காலத்துல அது மாதிரி பண்ண முடியும். இப்போ மழை காலத்துல ஆடு மாடையும் வெளியில கூட்டு போக முடியாது.
கூப்பிட்டு போக முடியாதுங்க.
மனுஷனுக்கே இங்க ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல.
ஆமாங்க,
ஆடு மாட்டுக்கும் நோய் வரும் இல்லையா?
வருதுங்க.
அப்ப என்ன பண்ணுவீங்க?
அப்போ நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. டாக்டர் போய் பார்த்தான்னா அவங்க வந்து பண்ணுற வரைக்கும் அது அப்படி தாங்க, கஷ்டமாக தான் இருக்குது.
வெட்டரி ஹாஸ்பிட்டல்லாம் எவ்வளவு தூரம் இருக்கு?
அவங்க தூரம் இறந்தாளி போகணும், விட்டாங்கன்னா பயன்புற போகணும்,
இப்போ நீங்க வந்து வெயில் காலத்துல வேலைக்கு போயிடுவாங்க, ஒருத்தவங்க வீட்டுல இருந்தாலும் இன்னொருத்தவங்க போயிடுவாங்கன்னு சொல்றீங்க. மழை காலத்துல பெருசா வேலையே இருக்காது.
இருக்காதுங்க.
அந்த டயத்துல என்ன பண்ணுவீங்க?
அந்த டைம் நம்ம இருக்கணுங்க.
சாப்பாடு
சாப்பாடுக்கு நம்ம இப்போ வேலை செய்கிறோம், மாமூலி வேலை செய்கிறோம் சார். அவங்க கையில் ஒரு ஐநூறு ஆயிரம் வாங்கிக்கிறோம். அது சிக்கனமாக ஒரு அளவு சாப்பாடுக்கு எண்ணெய் வெள்ளத்தூள் இது அளவுக்கு சிக்கனமாக கொண்டாந்து வாங்கி வாங்கி வச்சுக்கிறதுங்க. பாதி பிடிச்சிக்குவாங்க, பாதி கொடுப்பாங்க. கொஞ்சம் கடன் பிடிச்சிக்குவாங்க, கொஞ்சம் தருவாங்க. அதை பண்ணி மெயின்டைன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு யாராவது உதவி பண்ணுவாங்க இல்லையா?
நம்ம மாமூலி வேலைக்கு போகிறாங்க, போனால் உதவி செய்வாங்க. நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வேலைக்கு போனால் அந்தந்த அன்னைக்கு காசு கொடுத்துட்டு நிப்பாட்டிடுவாங்க.
கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அரசாங்கம் ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுக்கும், இந்த கர்ப்பிணி நல பெட்டகம்னு சொல்லி, அதெல்லாம் கொடுக்குறாங்களா?
கொடுத்துருக்குதுங்க. ஆ கொடுக்குறாங்க.
அதே மாதிரி நர்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க வாரம் வாரம், அதெல்லாம் பண்றாங்களா?
ஆ ஆ பண்ணுறாங்க,
அந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்துடுது.
வந்திருக்குதுங்க. ஆ
ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை வீட்டில் இருந்தாங்கன்னா இன்னொருத்தவங்க போவாங்கன்னு.
ஆமாங்க.
இப்போ ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லை அப்போ என்ன பண்ணுவீங்க?
அப்போ நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க. நம்ம நம்ம போகிறோம், வேலை செய்கிறோம், இரநூறுவா முந்நூறுவா தருவாங்க. அது பற்றாக்குறை இருக்குதுங்க. ஒன்று வாங்கினா ஒன்று இருக்காது. இப்போ எண்ணெய் வாங்கினா வெங்காயம் இருக்காது, வெங்காயம் வாங்கினா எண்ணெய் இருக்காது. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்துடுதுங்க. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறதுங்கிறத நம்ம கஷ்டம் தான் இருக்குதுங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோயா நீங்கள் சம்பாரிச்சா உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்? இல்லை இப்போ எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
இப்போ ஒரு நாளுக்கு ஐநூறுரூவா சம்பாதிக்கணுங்க. ஐநூறுரூவாயில் வந்து ஒரு இரநூறுவா வச்சுக்கிறது, ஒரு முந்நூறுரூவா செலவழிச்சிக்கிறது.
கூலி வேலைக்கே பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டத்தில் போய் வேலை பார்ப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு பார்க்கணும்னு தோணியிருக்கா? இல்லை அது மாதிரிலாம் போவாங்களா இங்கேருந்து?
இங்கேருந்து அந்த மாதிரி போகிறது. நம்ம உள்ளூர் கிராமத்தில் மட்டும் போயிட்டு போயிட்டு வர்றோம்,
ஏன் வந்து இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இதே ஊர்ல இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா பணமும் கம்மியா வருது.
வருதுங்க.
அப்படி இருந்து ஏன் இதே ஊர்ல இதே இடத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நம்ம பூமி விடக்கூடாதுன்ட்டு தாங்க. எல்லாம் சுற்றி வட்டத்தில் ஆள் இருக்கிறாங்க, எல்லாம் வந்து பிடிச்சிக்குவாங்க. நம்ம பூமி இல்லாமல் துரத்தி விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு ஆசைனால தான் நம்ம போக போகாமல் இருக்கிறோம்.
இல்லைன்னா போயிருவீங்க.
இல்லைன்னா போயிடலாங்க. நம்ம பூமி விட்டு நம்ம போனால் இங்கேயும் நமக்கு வசதி இல்லைங்க, வழி இல்லை, கஞ்சிக்கும் கஷ்டமாயிருங்க,
ஓ, அப்ப உங்களுக்கு தொழிலும் பிரச்சனையா இருக்கு, இடமும் பிரச்சனையா இருக்கு.
பிரச்சனை இருக்குங்க.
சரி, இப்ப அரசாங்கம் வந்து ஒரு வீடும் கொடுத்து ஒரு தொழிலும் ஏற்படுத்தி கொடுத்தா பண்ணுவீங்களா?
பண்ணுவாங்க.
அதுக்கு ரெடி நீங்க.
ம் சரி இல்லைங்க.
ஆனா அரசாங்கம் தான் தயார் இல்லைங்கிறீங்க. இப்போ உங்க காலங்கட்டம் வரைக்கும் இப்படியே போயிடுச்சு.
ஆமாங்க
இப்போ அடுத்தடுத்து பசங்க இருக்காங்க, பசங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், மற்றவங்க வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். இப்போ இப்போ உங்களுக்கு என்ன ஆசை இருக்கும், உங்க பசங்களுக்கு என்ன செய்யணுங்கிற ஆசை இருக்கு உங்களுக்கு?
நம்மளுக்கு வந்துங்க காடு ஓட்டணும், காடுக்கு தடாவை வழி பண்ணிக்கணும், எல்லாம் தண்ணி கிண்ணி வசதி எல்லாம் பண்ணிக்கணும். ஏதோ பில்டிங் கட்டுற இடத்துல ஒரு சட்டாசி சீட்டு கீட்டு போட்டு சட்டாசி பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இங்கேயே இருக்கலாம். மறுக்க அவங்களுக்கு நம்ம இதை சொல்லி, அப்பா சாமி பூமி வாங்க முடியாது, இது விட்டுறாதீங்கடா, இதை பயன்படுத்திக்கங்க அப்படின்ட்டு நாம் மக்களுக்கு வந்து நம்ம சொல்லி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணுங்க.
பசங்களை அடுத்து இப்போ ஆறாவது படிக்கிறாங்க பசங்க, ஆறாவது அஞ்சாவது படிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. காலேஜ் வரைக்கும் படிக்க வைப்பீங்களா?
அது நம்ம பணம் இருந்தால் நம்ம இப்போ பணம் இருந்தால் தான் படிக்க வைக்கலாங்க. பணம் ஃபீஸ் கட்டணும், ஃபீஸுக்கு பணம் இது இருக்காதுங்க.
இல்லையா?
ஏதோ
அரசாங்கத்தில் நிறைய திட்டங்கள் இருக்கு பசங்க படிக்கிறதுக்கு.
இருக்குதுங்க.
இருக்கு. கண்டிப்பா படிக்க வைங்க. படிக்க வைப்பீங்களா?
ஆ வைக்கிறோங்க.
கண்டிப்பா பசங்களை படிக்க வச்சாதான் உங்க நிலைமை மாறும்.
ஆமாங்க,
ஏன்னா பசங்க ஒரு அதிகாரமான ஒரு இடத்துக்கு போனா மட்டும்தான் நமக்கு அடிப்படை வசதிகள் எது எது கவர்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க மக்களுக்காக போராட முடியும். அதனால கண்டிப்பா பசங்களை படிக்க வைங்க.
படிக்க வைக்கிறேங்க.
காசெல்லாம் விட்டுறாதீங்க, படிக்க வைங்க.
சரிங்க, படிக்க வைக்கிறேன்.
ஐயா உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தீர்வு வரும்.
சரிங்க.
நம்ம இந்த மக்களை வந்து சந்திச்சு பேசுறப்ப ரொம்பவுமே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை. அது மட்டும் இல்லாம நம்ம எவ்வளவோ லக்ஸரியான லைஃப் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இங்க இருக்க மக்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை. தண்ணி இல்லை, பாதை இல்லை, ரெஸ்ட் ரூம் இல்லை, எந்த ஒரு வசதியுமே இல்லை. அப்படி இருக்கிறப்ப அவங்களோட கனவு என்னவா இருக்குன்னா, நான் கேட்டேன், உங்களுக்கு எது வந்து இப்போ உங்க பசங்களுக்கு செய்யணும், இல்லை எது வந்து உங்களுக்கு இப்போ அடிப்படையாக ரொம்ப தேவை, இதுதான் உங்க லட்சியம் நினைக்கிறீங்கன்னு கேட்டப்ப அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு நல்ல பாதை, அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்ரூமு, தண்ணி வசதி, இது இருந்தால் எங்களுக்கு போதும்னு சொல்றாங்க. அதாவது நமக்கு இப்போ சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவங்க கனவா வச்சிருக்காங்க. அதனால அரசாங்கம் கண்டிப்பா இந்த மக்களுக்கு என்ன நலத்திட்டம் செய்ய முடியுமோ அதை கண்டிப்பா செய்யணும். அரசாங்கம் மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற பொதுமக்களும் உங்களால என்ன உதவி முடியுதோ அது இந்த மக்களுக்கு கண்டிப்பா செய்யுங்க. அவங்க வாழ்க்கை மாறணும். நன்றி.